மொபைல் <laughs> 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 உன்னோட ஹஸ்பண்ட் ஆலி நாள் அழகு ராஜா மை காட் ஜாங்கிரி கட்டி பாஸ் நேரம்

இன்றைக்கும் அதே தான் அதை மட்டும் கேட்காதீங்க அதை நினைச்சி நினச்சி நான் லிட்ரு கணக்குல விட்டுட்டேன் அட மறுபடியும் ட்ரை பார்க்க பின்ன ட்ரை இருக்க முடியுமா வீட்டு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி ஒரு அழகான சும்மா பிரமாதமான ஒரு செட் பண்ணி

சாரைய சாப்பிட்டாரா என்னமா சொல்றா எங்க அப்பா சாரையை வச்சு செத்து போயிட்டாரா ஐயோ அப்பா

பொண்டாட்டியை விட்டுட்டு போய்டியா அட போங்க தலைவரே இது ஃபாரினே பொண்டாட்டி வருவா திரும்பி ஓடுவா உயிர் பண்ண வந்திருமா பூசணிக்கா பொரியல் பண்றேன் இருங்க அப்பன்மே நீ ஆ என்ன சை ஆ பனிகே டே ஆ என்ன தல காலையில எக்ஸசைஸா இல்ல குச்சிப்புடி டான்ஸ் பிராக்டிஸ் பண்றீங்களா இல்லடா சுலுக்கு பிடிச்சிருக்கு அதான் ஆடா சும்மா வந்து உக்காருங்க உக்காருங்க சொல்றேன் தல இந்தாங்க ஒரு காஃபி அடிக்க அப்படி என்னதான் வேலை செஞ்சீங்க வலிக்கிற அளவுக்கு அது வண்டி ஓட்டிட்டு வரும்போது நடுவில் ஒரு வண்டி குறுக்க வந்துருச்சு நான் வண்டியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஸ்டைலா அப்படியே லெப்ட்ல திருப்பினா அதுல கொஞ்சம் கை சுலுக்கு பிடிச்சிருச்சு ஐயோ வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க அவ்வளோ எல்லாம் சீன் இல்லை ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்தேன்னா சரியா போயிடும் அன்னைக்கு என்னன்னா சைக்கிள் இருந்து விழுந்தேன்னு சொல்றீங்க இன்னைக்கு என்னன்னா கார் ஆக்சிடென்ட்னு சொல்றீங்க எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு டைம் சரியில்லை நினைக்கிறேன் தலைவா ஆளுநாள் தலையெழுத்துல இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை இப்ப உன் தலையெழுத்த பாறேன் உன் பொண்டாட்டியே உனக்கு ப்ராப்ளம் என் பொண்டாட்டி மட்டும் இல்ல என் மாமியார் கிட்டே தான் பிரச்சனை இது என்ன புது ப்ராப்ளம் இதுக்கு வந்து பிரஸ் என் பொண்டாட்டிட்டு போய் நீ உண்மையாலும் உத்தமிதான்னு சொல்லி எப்படியோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒத்துக்க வச்சிட்ட ஏதாவது நடந்ததா ஒண்ணுமே நடக்கல என் மாமியார் அவங்க தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு அடம் புடிச்சிட்டாங்க ஆஹ் அன்னைக்கு நைட்டே என் பொண்டாட்டிக்காக நான் வைட்டிங்க கரண்ட் வர போயிடுச்சு அப்படியே கதவு திறக்கிற சவுண்டு கேடுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே புடிச்சு அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல முடியல கொஞ்சம் தெரியும் பாருங்க கரண்ட் வந்துடுச்சு பாத்தா மம்மி செல்ல முடியும் அப்படின்னா

காலை வணக்கம் தலைவரே சமையல் ரெடி என்ன ரெடி பண்ணிருக்க பிரெட் ஆம்லெட் கான்ஃபிளேஸ் மில்க் சைடிஷ்க்கு ஊட்டி ஆப்பிள் ஓடுறது நடக்கிறது தவழறது அதெல்லாம் என்னது ஆடு மாடு கோழி அப்புறம் பன்னி அதெல்லாம் நீ எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும் அதெல்லாம் எனக்கு தெரியும் தலைவரே தெரியும் அதனால தான் நம்ம ஊர் சாப்பாடு இட்லி வடை சட்னி கூடவே சாம்பார் வச்சிருக்கேன்ல பியூட்டிஃபுல் இதுல ஒரு விஷயம் இருக்கு

உன்னோட ஒய்ஃபுக்கும் உனக்கும் ஃபஸ்ட் நைட்டில் ஏதோ ப்ராப்ளம் ஆச்சுன்னே என்னது ஃபர்ஸ்ட் நைட் ஃபஸ்ட் டைம் என் பொண்டாண்டிய பாசத்தோட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன் அவளும் செல்லமாக கேளுங்கன்னு சொன்னான்

ஃபர்ஸ்ட் நைட்ல வைஃப் கிட்ட கேக்குற கேள்வி அது ஏதோ கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு கேட்டேன் அதுக்கு போய் அந்த அடி அடிக்கிறா ஆரியன் ஆரியன் ப்ளீஸ் ஆரியன் Excuse me, you're holding uh, in the wrong way. Uh, oh. Aryan, Aryan. Excuse me. Aryan. I'm Aryan. Uh -huh. போர்டு கூட ஒழுங்காக பிடிக்க மாட்டேங்க அதை இன்னொருத்தர் கத்து கொடுக்கணுமா அது இருக்கட்டும் நான் தான் ஆலின் ஆள் உங்களுக்கு நான் அதை பிஏ கம் ட்ரைவர் கம் குக் கம் ரூமேட் கம் யூ ஆர் வெல்கம் இம் ஆமாம் யா எஸ் நீங்கள் பாருங்கள் சார் இது சூப்பர் செட்டி ஆனால் காஸ்ட்லி கண்ட்ரி அரை டவுசர் போட்ட ஃபிகருங்க அரை டவுசர் போட்ட சின்ன பசங்க சும்மா ஹைட் ஐட்ட டவர் சும்மா फ्लावरல பூத்து கொளுங்குது சார் இத பார்த்தா சும்மா அழகான சிட்டி னேன தமிழ்நாடு நான் இங்கிலீஷ் கன்னட가 எல்லாமே தான் சார் தமிழ்நாட்டுல சென்னையா சாமால சார் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சார் மம்மி தமிழ் ஃாதர் கன்னடா என் வைஃப் டங்லீஷ் பிறந்தது தமிழ்நாடு வளர்ந்தது பெங்களூரு வாழறது ஃபாரின்ல சூப்பர் கலக்கரிய என்ன சூப்பரா என்னவோ ஏன் லைஃபுக்கு ஐடென்டிட்டியே இல்ல லாங்குவேஜ் என்னமோ ஃப்ரூட் மிக்ஸ் லைஃப் எல்லாம் வெக்ஸர் ஏன் இவ்வளவு வெக்ஸ் ஆகுற எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்கும் சார் சூப்பரா சொன்னீங்க சார் இதான் சார் நம்ம காரு ஓ போலாம் போலாம் தலைவா இதுதான் நம்ம பாஸோட அகாடமி வாங்க சார் ஹலோ வெல்கம் எங்க நம்ம பாஸ் இஸ் இன் தி சேம்பர் நன்றி ஆல் ரைட் அம்மா மிஸ்டர் ஆலினால் ஸ்போர்ட்ஸ் அகாடமில இருக்க இவ்ளோ குண்டா இருந்தா எப்படி அதெல்லாம் அப்படிதான் இதல நீங்க நோண்டிட்டு இருக்காதீங்க வாந்தோனே நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க பா இல்ல நான் அப்படி எல்லாம் பண்ணவே இல்ல ஆட வாங்க சார் ஓகே

இనికి உங்களை மாதிரியே ஒருத்தர் கார் ஓட்டிட்டு என்ன கூட்டிட்டு வந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா என்ன? அஞ்சாசலா இருக்கீங்க एक्चुअली. நான் சொல்றேன் நான் சொல்றேன். ஆபீஸ்ல ஆபீஸ் பாய். பாஸ்க்கு நான் தான் டிரைவர். கெஸ்ட் ஹவுஸ்ல நான் தான் குக்கு குக்க். ஹவுஸ்ல நான் தான் கிளீனர். சோ மை நேம் இஸ் ஆலின் ஆலினா अलग ராஜா. ஆ எனஃப். ஆரியன் அந்த गेस्ट ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போ. இவரை நல்லா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் லைஃப் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இன்னொரு நாள் சொல்லிக்கோ. ஓகே. ஆரியன். டுடே யூ டேக் ரெஸ்ட். थैंक यू.

இந்த அண்டர்வேர் உன்னோடதா அட ஆமா தலைவா நம்ம தான் ஒன்னுக்குள்ள ஒன் ஐட்டம்ல க்ளோஸ் ஹ்ம் இத நீ போட்டுக்கணும் சேருக்கு தேவை அட காய வச்சிருந்தப்பா அது அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு ரொம்ப குசுமுகரனா இருக்கானே குடிக்கிற பழக்கமும் இருக்கா சம்மர்ல கூலா இருக்கட்டும்னே வெண்டர்ல ஹீட்டா இருக்கட்டும் தான் ரெனி சீசன்ல ரெண்டே கட்டிங் கோவா பக்காடி ஜோக்க அப்படிதான் வச்சுக்க தலை பாலினால் உன் பேர்ல ஆள் இருக்கட்டும் ஆனா இதுல பால் ஊத்தி லைட்டா குடி உங்களுக்கு பழக்கம் இல்லையா

நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு உடனே வாங்க थैंक यू பிரதர் அட விடு தலைவா நமக்குள்ள தலை தலை தலைவா எந்த உலகத்துல இருக்கீங்க நீங்க எங்க தான் இருக்கீங்க உங்களுக்கு தெரியுதா கை கொடுங்க என்ன கைரக தலைவா நான் உங்களை தொட்டதுமே அங்க பாருங்க அந்த பொண்ணு எப்படி ஓடுறா பாருங்க அது உங்க கைராசி தலைவா சீக்கிரம் வாங்க டைம் ஆகுதுல நான் டைட் செக் கொடுக்கணும் வீட்ல நாட்டுக்கோழியும் கொத்து புரோட்டாவும் பண்ணிருக்கேன் உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா இந்த பக்கவா எனக்கு நிறைய வேலை இருக்கு என்ன வேலை செஞ்சு கிடைக்க வாங்க ஆ மிங்கா